வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த புலால் மறுத்தல்ங்கிற அந்த அதிகாரத்துல ஒரு குறள் பார்த்திருக்கோம், முதல் குறள். இரண்டாவது குறள் என்னன்னா, இரண்டாவது குறள் வந்து எங்க வந்து எதை பேசுறாருன்னு பாருங்க. அது சொல்றாரு, பொருள் ஆட்சி போற்றாதார்க்கு இல்லை, அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. எதோட எதை கலக்காரு பாருங்க. பொருளாதாரத்தை நாம புலாலோட கலக்காரு. அவரு புலாலை பற்றி பேசுறாரு, புலால் வேண்டாம், புலால் புலால் மறுப்பு பேசுறாரு. ஆனா அதுக்கு வந்து எதை வந்து அதுல சம்பந்தப்படுத்துறாருன்னு பாத்தீங்கன்னா, பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை. அவர் நமக்கு அதே நேரத்துல வந்து சில உலக நடப்புகளை வந்து அவர் சொல்றார். பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லைங்கிறது எவ்வளவு பெரிய எக்கனாமிக்ஸ். நீங்க வந்து எக்கனாமிக்ஸை வந்து நீங்க வந்து படிக்கும் பொழுது அதுல வந்து ப்ரொடக்ஷன் சிஸ்டம் அது இதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. எந்த பொருளையும் உற்பத்தி பண்ணிடலாம், ஆனா எந்த பொருளையும் வந்து நீங்க வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் வந்து அதுக்கு மார்க்கெட் இருக்கா, அதான் அந்த மார்க்கெட்ல யார் இருக்கா, எத்தனை பேர் இதுக்கு முன்னாலே உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படிலாம் வந்து அந்த பொருளாதாரத்தை வந்து பற்றி நாம தெரியும் பொழுது அதை வந்து படிச்சு அதெல்லாம் போனாதான் அந்த பொருளாதாரத்துல நிக்க முடியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, பொருள் ஆட்சி போற்றாதாருக்கு இல்லை. இன்னைக்கு தான் என்ன ஒரு ப்ராடக்ட் நீ வந்து இன்னைக்கு வந்து ஒன்றும் சாதாரணமாவே இந்த பக்கத்துல நான் என்னுடைய இடத்து பக்கத்துல இருக்கேன், நான் வந்து ஒரு இட்லி கடை வைக்கணும் அப்படின்னு நான் நினைச்சா கூட அந்த இட்லி கடையை வந்து நான் வைக்கணும்னா அதனுடைய பொருளாதாரம் என்னன்னு எனக்கு தெரியணும். பொருளாட்சி போற்றாதாருக்கு இல்லை. அதுல உள்ள செலவு என்ன, அது எ- எ- எத்தனை பேர் வந்து அதுக்கு வேலைக்கு வேணும், என்னுடைய ரோல் என்ன, மற்றவருடைய ரோல் என்ன, இங்க வந்து எவ்வளவு விற்கும், எவ்வளவு விலை கொடுத்து அந்த இடத்துல விற்கும். ஆக இதையெல்லாம் தெரியாத பொருளாட்சி போற்றாது. இதையெல்லாம் தெரியலன்னா அந்த பொருளாட்சி உனக்கு இல்லை, பொருளாட்சி போற்றாதாருக்கு இல்லை. எல்லாம் தெரிஞ்சுதான் வந்து அதை போகணும். அதுதான் அவர் அதை சொல்றாரு. புலாலையும் பொருளாதாரத்தையும் வந்து அவர் நமக்கு வந்து கற்றுக் கொடுத்தாரு. பொருள் இப்போ நீ வந்து பொருளாட்சின்னு வேணும்னா அது வந்து நீ அதை போற்றணும். சும்மா உட்காந்துட்டு போய் போடுவோம் கருதாப்புல அது பாட்டுக்கு விற்கும் அப்படிதான் இந்த சில பேர் வந்து இப்ப என்ன இருக்கு நம்ம சரிப்பா இதுக்கு வந்து மார்க்கெட் ஸ்டடி எடுத்திருக்கீங்களா, இது ப்ராடக்ட் ஸ்டடி எடுத்திருக்கீங்களா, இதனுடைய இது என்ன, இதெல்லாம் யாருங்க எடுத்துக்கிட்டு இருக்க முடியும்? சும்மா போடுவோம் சும்மா செய்வோம்னா நான் ஒரு ஒரு சமயத்தில் வந்து ஒரு நிறைய இதுகளை பற்றினா நிறைய புத்தகங்கள் பத்திரிகைகள் எல்லாம் நிறைய வருது. அந்த உதாரணங்கள் எல்லாம் எத்தனையோ உதாரணங்கள் எல்லாம் நான் சொன்னேன்னா ஒரு நாளைக்கு பூராவுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாலு நண்பர்கள் வந்து சேர்ந்தாங்க. அந்த பையங்க வந்து திடீர்னு வந்து நாங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய இப்போ வந்து இப்போ சமீபமா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு உள்ள நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு பீஸா கடை வந்து நாங்க போட போறோம். இந்த இடத்துல இருந்து அதனுடைய நோகோ வந்து ஒருத்தர் வந்து அதனுடைய இந்த தொழில்நுட்பங்களை பற்றி ஒருத்தர் வந்து எங்களுக்கு அவர் அதை விற்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நாங்கள் அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும். அதை கொடுத்து இந்த இதை நாங்கள் செயல்படுத்த போகிறோம். இதுக்கு இப்படி இப்படி இருக்கு, நாங்கள் நாலு பேர் இருக்கோம், அஞ்சு பேர் இருக்கோம், இது என்னென்னலாம் இப்படி பார்ப்பாங்க அப்படின்னு நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால். சரி, அப்போ நமக்கு வந்து ஆஹ் இன்னொன்னு அதுல என்னன்னா ஆஹ் தலையிட முடியாது. நாம வந்து அவங்க கிட்ட வந்து கேட்க முடியாது. எப்ப நீங்க இதெல்லாம் செய்திருக்கீங்கன்னா நாங்க எல்லாம் செய்திருக்கோம்னு பையங்க வந்து பொதுவாகவே யாருமே யார்கிட்டையும் வந்து ஒரு டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் வந்து அதில் கேட்க மாட்டாங்க. இந்த டிபிஆர் டிபிஆர்னு வந்து எல்லாம் பெருசா பேசுவாங்களே ஒழிய, ஆனா வந்துக்கிட்டு யாரும் இதை பத்தி பே சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம கேட்டாலும் அவங்க அதெல்லாம் நாங்கள் எல்லாம் சரியாக தான் செய்துட்டு இருக்கோம்பாங்க. கேட்க முடியாது. சரி, இனாக்ரேஷன் நடந்துச்சு, அதுக்கு நம்ம போனோம், பார்த்தோம், வந்தோம்.
அது சரி, ஒருவேளை வந்து நல்லா பிஸ்னஸ் நடத்துவாங்க போல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நாலு வருஷம் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் நடத்த முடியல. அங்க மேற்கொண்டு வந்து இந்த அந்த பிஸ்னஸை வந்து ஏறக்குறைய வந்து இந்த இப்போ உள்ள உணவு வகைகள் தான், இந்த பீஸா அந்த மாதிரி உள்ள உணவுகள் தான் வந்து அவங்களும் செலக்ட் பண்ணி செய்திருக்காங்க. ஆனால் இதுகளெல்லாம் நடத்த முடியல. நாலு பேர் அதில் வந்து இருந்தாலும் வேலைகளை சரியான முறையில் பங்கு வைக்க முடியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாஸ் ஓவர், ஒருத்தர் வந்து ஒருத்தர் தன்னுடைய பவரை காமிக்கிறது. ஒருவேளை அவர் வந்து பங்கு கூட போட்டிருக்கலாம். இப்படி இதெல்லாம் வந்து இந்த இப்ப நம்மள மாதிரி நமக்கு தெரியாதுன்னு வைங்களேன். எல்லாம் இப்படி போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கடைசியில போட்டு பார்த்தா இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நோகம் கொடுக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணத்துக்கு இதனுடைய அவுட்புட்ல வரக்கூடிய லாபம் எதுவும் இல்லை. அப்படியே பார்த்தாச்சுன்னா எவ்வளவு கொஞ்சம் இல்லை, நல்லா சின்சியராக தான் செய்திருக்காங்க. கடைசியில போட்டு பார்த்தா எத்தனையோ லட்சங்கள் நஷ்டத்தோட அந்த தொழில் வந்து இழுத்து மூடிட்டாங்க. ஆக அதனாலதான் வந்து திருவள்ளுவர் சொல்றார், பொருளாட்சி போற்றாதாருக்கு இல்லை, அதை போற்ற வேண்டும். விளையாட்டு இல்லை. எந்த ஒரு சின்ன தொழில்னாலும் சரிதான். இந்த பக்கங்கள் எல்லாம் சில சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கூட யங் யங் உமன், கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைங்கள் யங் உமன், இந்த வேண காலங்கள்ல கொஞ்சம் வெக்கையான நேரங்கள்ல இந்த இது இந்த மோர் புளி கஞ்சியை வச்சு ஒரு பெரிய பானையில போட்டு விற்கலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபுளா இருக்குன்னு சொல்றாங்களே வைக்கிறாங்கன்னு சொல்லி அப்படிலாம் நிறைய ஒரு போட்டு தெரு உணவுகளை வந்து விற்காங்க. கொஞ்சம் நல்லா அதை எடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்ப அதெல்லாம் வந்து எதுக்காகன்னா அந்த பொருளாட்சி போற்ற வேண்டும். நமக்கு வந்து எங்க வந்து புலால்ல வந்து பொருளாதாரத்தை சொல்ற, அதுக்குதான் அவர் அந்த இதை சொல்றாரு, பொருளாட்சி போற்றாதாருக்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை.
அருளாட்சி ஆங்கில்லை. எங்க? ஊன் தின்பவர்க்கு. அவங்க கிட்ட வந்து அருளாட்சி இருக்க அடிச்சு சொல்ற. அதான் உண்மை. நீங்க வந்து அந்த அந்த புலால் உணவனுடைய ருசி, அது கூட அடுத்தவங்க சொல்ற, அந்த புலால் உணவனுடைய ருசி அது அது வந்து எப்படி நம்மளை வந்து ஆட்கொள்ளுது, அதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து எல்லாமே அதெல்லாம் அந்த டேட்டாஸ் எல்லாம் வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்தா அவர் சொல்றாரு, பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை, அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. ஆக ஊன் தின்பவர்களுக்கு வந்து அருளாட்சி கண்டிப்பாக இருக்க. நீங்கள் பொருளாட்சி அதை போற்றினால்தான் பொருளாட்சி நீங்க அந்த தொழில் நடத்த முடியும். அதே மாதிரி அருளாட்சி அருளாளர்களாக நாம் இருக்க முடியும். அது இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நாம ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு, ஊன் தின்பவர்களா நாம இருந்துகிட்டு இருந்தோம்னா நம்மிடத்திலே அருளாட்சி நமக்கு இல்லை. ஆக இதை வந்து நீங்க சரியா தெரிஞ்சுக்கிடுங்கப்பா அப்படின்னு அவரு அந்த பொருளாதாரத்தை எங்க வந்து சொல்ற. பொருளாதாரம்னா பெரிய பொருளாதாரம், நோபல் பரிசு பெற்று பெறுறதுக்குள்ள பொருளாதார அறிவு இது. அத ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே நம்ம ஐயன் சொல்லியிருக்காருயா. எப்படிப்பட்ட விஷயங்கள் நண்பர்களே. நாம ரெண்டு குறள் பார்த்திருக்கோம். மேற்கொண்டு என்ன குறள் அடுத்தால என்ன பார்க்கணுங்கிறத நம்ம பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.